ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவு நாம பேச போற தலைப்பு மல்டி கேப் மியூச்சுவல் ஃபண்டில் புதிய மாற்றங்கள். Mid cap, small cap, large cap ஆகிய மூன்று வகையான நிறுவனங்கள்லையும் முதலீடு செய்ய வேண்டிய ஒரு வகையான மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் தான் மல்டி கேப். குறைந்தபட்சம் அறுபத்தஞ்சு சதவிகிதம் ஈக்விட்டியில எந்த நேரத்திலையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வகையினுடைய பேசிக் ரூலாக இருந்தது. SEBI வெளியிட்ட புதிய அறிக்கையின்படி small cap, mid cap, large cap ஆகிய மூன்று வகைகளிலும் தொடர்ந்து முதலீடுகள் செய்ய வேண்டும். குறைந்தபட்ச முதலீடாக எந்த நேரத்திலையும் இருபத்தஞ்சு பர்சன்ட் இந்த ஸ்கீம்ல இருக்கணும். அப்போ மினிமம் ஹோல்டிங் ஈக்விட்டியில எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு கீழே எந்த நேரத்திலையும் போக முடியாதுங்கிறது தான் இந்த சர்க்குலரினுடைய சாராம்சம். இதுக்கு முன்னாடி அந்த சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஈக்விட்டிக்குள்ள எந்த வகையில எவ்வளவு வச்சுக்கணுங்கிற அந்த வரைமுறைகள் எதுவும் இல்லை. ஃபண்ட் மேனேஜர் அதை முடிவு செய்யலாம்னு இருந்தது. அதை மாற்றி குறைஞ்சபட்சம் நீங்க இருபத்தஞ்சு பர்சன்ட் மூன்று வகைகளையும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று SEBI சொல்கிறது. அதுதான் இந்த அறிக்கையின் சாராம்சம். இதுல என்ன பெரிய விஷயம் மாற்றம்னு நீங்க நினைக்கலாம். ஸ்மால் கேப்ல மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வச்சுக்கணும்னு சொல்லும்போது அந்த ஸ்கீமுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் ஆட்டோமேட்டிக்கா ஏறி போயிடுது. அப்போ எல்லாருக்கும் இந்த மாதிரி ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு இவ்வளவு இன்வெஸ்ட் பண்றதுக்கான ரிஸ்க் அப்பிடைட் இருக்காது. எனக்கு ஒரு அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்றதுக்கு இருக்கலாம், உங்களுக்கு பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் இருக்கலாம், இன்னொருத்தருக்கு முப்பதுல இருந்து நாற்பது பர்சன்ட் இருக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரிஸ்க் அப்பிடைட் இருக்கும். மிட் கேப்புக்கும் இதுதான் பொருந்தும். ஆனா ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க பெரும்பாலானவங்களுக்கு லார்ஜ் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்கீம் இதுக்கு முன்னாடி பெருவாரியாக லார்ஜ் கேப்லையும் கொஞ்சம் மிட் கேப்பும் கொஞ்சம் ஸ்மால் கேப்பும் வச்சிருந்தாங்க. இப்போ அந்த ரேஷியோவை மாற்றும் போது இந்த ஸ்கீம் உடைய ரிஸ்க் அப்பிடைட், ரிஸ்க் ப்ரொஃபைல் எல்லாமே மாறி போயிடுது. அப்ப அதிகமா ரிஸ்க் எடுக்கக்கூடியவங்க மட்டும்தான் இந்த ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நிலையை இந்த சர்க்குலர் ஏற்படுத்தி இருக்கிறது. இப்ப இதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணவங்கெல்லாம் டைவர்சிஃபைடு ஃபண்ட்ல ரிஸ்க் கொஞ்சம் கம்மி, அதே சமயத்துல கொஞ்சம் ரிட்டர்ன் கிடைக்கும், நாம கொஞ்சம் அதிக ரிஸ்க் எடுக்கணும், ஆனா எந்த அளவு எடுக்கணுங்கிறதுல ஒரு கண்ட்ரோல், ஒரு வரைமுறை வேணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்துல இருந்தவங்க தான் மல்டி கேப் ஃபண்ட்ஸை வாங்கினாங்க. ஆனால் இந்த மாற்றத்துக்கு பிறகு ஸ்மால் கேப் அதிகமாகி மிட் கேப் அதிகமாகி வரும்போது எல்லாருக்கும் அதே ரிஸ்க் அப்பிடைட் இருக்காது. அப்ப பலர் இந்த ஸ்கீமை விட்டு வெளியேற வேண்டிய இடத்திற்கு தள்ளப்படுவார்கள். ரெண்டாவது, எல்லா ஸ்கீமும் குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு பர்சன்ட் வச்சுக்கணும்னு இந்த சர்க்குலர் சொல்லுது. அப்புறம் இந்த ஸ்மால் கேப் மிட் கேப் ஆன டெஃபினிஷனையும் SEBI சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே பண்ண ஒரு முடிவு. முதல் நூறு கம்பெனி லார்ஜ் கேப், நூத்தி ஒண்ணுல இருந்து இருநூத்தி ஐம்பதாவது வரி வரைக்கும் உள்ள கம்பெனிஸ் மிட் கேப், இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐநூறு வரைக்கும் ஸ்மால் கேப். இந்த ஒண்ணுல இருந்து ஐநூறு வரைக்கும் ரேங்கிங்ல மார்க்கெட் கேப்ல உள்ள கம்பெனிஸ்ல தான் இந்த ஃபண்ட் மொத்தமே Investment இருக்கும்.
அந்த கம்பெனிஸ்குள்ளேயும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட்ல இருக்கலாம் இருக்கணும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அடுத்த ஒன் ஃபிஃப்டியில் இருக்கணும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அடுத்த டூ ஃபிஃப்டியில் இருக்கணும். ஸோ இப்போ மார்க்கெட்டில் எத்தனையோ மல்டி கேப் ஸ்கீம் இருந்தாலும் எல்லாருமே இதுக்குள்ளதான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு டைட்டான ஒரு சிஸ்டம் இல்லாத போது ஒரு கம்பெனி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கும், மார்க்கெட் அதை ரெக்கக்னைஸ் பண்ணாது, அது இந்த ஐநூறுக்குள்ளேயே இருக்காது. அதை நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அது வர வளர்ந்து வரும்போது இந்த இந்த வரிசைக்குள்ள அது வந்துடும். அந்த லாபம் மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் ஹோல்டருக்கு போய் சேர்ந்தது. இப்போ அதற்கான வாய்ப்பே இல்லை. அந்த கட்டத்தை தாண்டி வந்த அப்புறம் தான் இவங்க வாங்கவே முடியும்ன்ற ஒரு சூழலுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸ் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்ப அவங்களால அதிக ரிட்டர்ன் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இதன் மூலமாக வெகுவாக குறைந்திருக்கிறது என்பது என்னுடைய முதலீட்டு பார்வை. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸை குறைச்சிக்கிட்டு ஸ்மால் கேப்பை கூட்டிக்கங்கன்னு ஒரு மல்டி கேப் டைவர்சிஃபைட் ஃபண்டுக்கு சொல்றது டெஃபினட்டா அந்த இன்வெஸ்டருக்கு நல்லதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை எழுப்புகிறது. இப்போ இந்த வருஷம் ஜிடிபி குரோத் நெகட்டிவா இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அடுத்த வருஷம் ஜிடிபி மறுபடியும் வளர்ந்து போன வருஷம் இருந்த அளவுக்கு வந்து சேரணும் முதல்ல. அது சேர்ந்த பிறகுதான் நாம மறுபடியும் வளர்ச்சி பாதையில போவோம். இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸுடைய வேல்யூவேஷன் வெகுவாக குறைந்து மறுபடியும் வெகுவாக கூடியும் இருக்கின்றது. அதுவும் நிறைய கான்சென்ட்ரேட்டடா கூடியிருக்கு. இந்த ஐநூறுக்குள்ளதான் வேல்யூவேஷன் கூடினது எல்லாமே இருக்கு. அப்ப அதுக்குள்ளேயே மறுபடியும் போய் இவங்க தள்ளு முள்ளு பண்ணிக்கிட்டு அதே கம்பெனிஸை திரும்ப வாங்கும்போது ரெண்டு விஷயம் நடக்கும். இதுக்கு வெளியில உள்ள இருக்கிற நிறுவனங்களுடைய மதிப்பு மறுபடியும் சரியும், இதுக்குள்ள இருக்கிற நிறுவனங்களுடைய மதிப்பு சரியாமல் இருக்கும். அது ஒரு அந்த மாதிரியான ஒரு மாயையை நம்ம ஏற்படுத்த போறோம். ஏன்னாக்கா பணம் வந்து அவ்வளோ அவசரமா இன்வெஸ்ட் பண்ணப்பட போகிறது. ஸோ இது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சூழ்நிலையில் பொருந்தாத ஒரு விஷயம்தான் ஒரு முதலீட்டு பார்வையிலிருந்து. ஸோ முதலீட்டாளராக இன்னைக்கு நான் என்ன சொல்றேன்னாக்கா, மல்டி கேப் ஃபண்ட்ஸை இந்த சூழ்நிலையில் தவிர்ப்பது நல்லது. எப்படி பேலன்ஸ் ஃபண்டை விட்டு நீங்க வந்து ரிடம்ஷன் பண்ணி வெளியே போகணும்னு நான் உங்களுக்கு அட்வைஸ் கிளியரா கொடுத்தேனோ அதே மாதிரி இன்னைக்கு நான் ஒரு தெளிவான பார்வையை உங்கள் முன் வைக்கிறேன். மல்டி கேப் ஃபண்ட்ஸை விட்டு நீங்க ரிடம்ஷன் பண்ணி அந்த பணத்தை வெளியெடுக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அப்படியே உங்களுக்கு ரிஸ்க் அப்பிடைட் நல்லா இருந்து நீங்க ஸ்மால் அண்ட் மிட் கேப் வாங்கணும்னா தனியா ஸ்மால் கேப் ஃபண்டையும் மிட் கேப் ஃபண்டையும் வாங்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சர்க்குலரின் ஒரு வெளிப்பாடாக மல்டி கேப் ஃபண்ட்ஸ் Investment ஒர்த்தினஸை இழந்து விட்டன என்பதுதான் என்னுடைய பார்வை.
அந்த ஒரு டைட் டெஃபினிஷன் எல்லா ஃபண்ட் ஸ்கீமையும் ஒரே மாதிரி ஆக்கிடுங்கிறது ரெண்டாவது. இதன் மூலமாக ஒன்று எல்லா ஃபண்டும் நல்லா பண்ணும், இல்லை எல்லா ஃபண்டும் நல்லா பண்ணாதுங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸை கொண்டு வந்துட்டோம். டிஃபரன்ஷியேஷனே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரியான ஃபண்ட்ஸ்ல நம்ம ரிட்டர்னை சேஸ் பண்றது தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரியான சப்ஜெக்ட்ஸை பத்தி தொடர்ந்து உரையாடுவோம். இது உங்கள் களம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.